திருநெல்வேலி மாவட்டம் பரப்பாடி அருகே ஆனைக்குளத்தைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் 5 ஏக்கர் வாழைப்பயிர் தண்ணீரின்றி கருகியதால் தோட்டத்திலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்தார். இது தொடர்பாக அங்கிருக்கும் நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்போம். வணக்கம் சுடலைக்குமார், சொல்லுங்க, வறட்சியால் விவசாயி உயிரிழந்தது பற்றி சொல்லுங்க.
வணக்கம் சமிலா. அதாவது நெல்லை மாவட்டம் பரப்பாடி அருகே உள்ளது ஆனிக்குளம். இந்த ஆனிக்குளத்தைச் சேர்ந்த ஆலிக்கம் இசக்கி என்பவருக்கு சொந்தமாக 5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலம் உள்ளது. இந்த விவசாய நிலத்தில் அவர் சுமார் 2500க்கும் மேற்பட்ட வாழைகள் பயிரிட்டுள்ளார். கடந்த ஒரு ஆண்டு காலமாகவே நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக வறட்சி ஏற்பட்டு வருகிறது. இது மட்டுமின்றி இந்த ராதாபுரத்தை சுற்றியுள்ள, அதாவது நெல்லை மாவட்டம் பரப்பாடி மற்றும் இதனை சுற்று பகுதியில் உள்ள ராதாபுரம் இந்த பகுதி ஏற்கனவே வறட்சியான ஒரு பகுதி, விவசாயங்கள் செய்ய முடியாத ஒரு பகுதி. இந்த பகுதியை பொறுத்தவரையில் நிலத்தடி நீரை நம்பியே இவர்கள் விவசாய பயிர்கள் செய்து வந்தனர். இந்த சூழலில் இவர், அதாவது ஆலிக்கம் இசக்கி என்பவர், இந்த 5 ஏக்கர் பரப்பளவில் வாழைகள் பயிரிட்ட நிலையில் நிலத்தடி நீரை நம்பி அவர் பயிர் செய்துள்ளார். ஆனால் தொடர்ச்சியாக அந்த வறட்சி ஏற்பட்டதன் காரணமாக நிலத்தடி நீரும் சுற்றமாக இல்லாததன் காரணமாக அந்த அனைத்து வாழைகளுமே கருகி நாசமாகியுள்ளன. இதனால் வந்து மிகவும் மனமுடைந்த அவர் கடந்த ஒரு வார காலமாகவே மிகவும் சோர்வாக காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று பகல் சரியாக 12 மணிக்கு தோட்டத்திற்கு சென்ற அவர் அந்த வாழைகளை பார்த்து கொண்டிருந்த போதே தானாக மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து தற்பொழுது இந்த கிராமம் முழுவதுமே ஒரு சோகமாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த ஆலிக்கம் இசக்கியுடைய உறவினர் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள், அவருடன் கேட்கலாம். வணக்கம், என்ன நடந்துச்சு? எவ்வளவு ஏக்கரில் அவர் விவசாயம் பயிரிட்டு இருந்தாங்க? என்ன நடந்தது? அந்த நடந்தது சொல்லுங்க.
ஒரு 5 ஏக்கர் வாழை போட்டிருந்தேன் சார். முதல்ல ஏற்கனவே நஞ்சை நிலம் நட்டிருந்தார். நஞ்சையில் வந்து போதிய விளைச்சல் இல்லாமல் பயிர் நட்டதில் கருகி போச்சு. அதுக்குள்ளே நிவாரணமும் எங்கள் ஏரியாலாம் எங்கள் அவருக்கு அறவே வந்து சேரலை. அக்கௌண்ட் விவோ தலைவர்லாம் போய் பார்த்தாங்க. உங்கள் நிவாரணம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் நம்பருக்கு ஏறும் அப்படின்னாங்க. அதுவும் இது வரைக்கும் இன்னைய வரைக்கும் அவர் அக்கௌண்ட்டில் அறவே பைசா ஏறலை. அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தார். மறுபடியும் வாழை பயிரும் இப்படி ஆகிட்டு அப்படின்னு சொல்லி அது பேங்க்லேருந்து லோன் போட்டிருந்தார். போட்டிருப்போம் அந்த லோனும் கட்ட முடியல. நகையும் அவருக்கு இருந்த நகையும் ஃபுல்லாத்தையும் ஈடு வச்சிட்டாரு. நகை கடன் நிறைய ஆகிட்டு பேங்க்லேயும் இந்த லோன் கட்ட கொஞ்சம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அதனால் மன உளைச்சல் பட்டு இருந்தார். மறுபடியும் லோனு தந்தால் திருப்பி சேர்த்துக்கிட்டு அதுக்கும் வாய்ப்பு கொடுக்கல. அதனால் ரொம்ப மன உளைச்சல் பட்டு வாழையை பார்த்துட்டு இருந்தால் நான் தான் என்ன எங்கே இருக்கே சித்தப்பா அப்படின்னா, இல்லை வாழை இப்படி ஆகிட்டு தண்ணி இல்லையே, நம்மளும் 2 போர் போட்டு பார்த்தாச்சே, இதுவும் தண்ணி கிடைக்கலையே, என்ன செய்ய என்ன செய்யன்னா ஒன்றும் இதுவும் நினைக்காதீங்கப்பா, மனசை தேத்திக்கங்க, வாங்க வீட்டுக்கு போனால் அப்படியே மயங்கி விழுந்தாங்க. அதில் கூப்பிட்டு ஆட்டோவில் ஏற்றிட்டு போனோம். அதில் அங்கே வச்சு அங்கே யாருக்குமே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க, உயிர் பிரிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டாங்க.
இது குறித்து வந்து அதிகாரிகள் யாருக்கா தகவல் தெரிவிச்சிருக்காங்க? யாராவது வந்து பார்த்தாங்களா?
இது வரைக்கும் எந்த அதிகாரியும் வரல.
கண்டிப்பாக அவர் கூறியதை கேட்டிருப்பீங்க. அதாவது இவர் வந்து இந்த நிலத்தில் ஏற்கனவே பயிர் செய்துள்ள அந்த பயிரும் தண்ணீர் இல்லாத காரணமாக தற்பொழுது வாழை பயிரிட்ட நிலையில் இந்த வாழைகள் அனைத்துமே மிகவும் கருகிய நிலையில் தான் மனமுடைந்து அவர் வந்து இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான அரசின் சார்பில் இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறதா என்பது குறித்து இந்த பகுதியைச் சேர்ந்தவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம், இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க?
வணக்கங்க. முதலாவது ஒரு விவசாயிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் இந்த ஊருக்கு வந்ததுக்கு எங்கள் பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். என்னை பொறுத்தவரையில கேட்டிங்கன்னா நானும் ஒரு விவசாயி. எங்கள் ஏரியா முழுவதுமே விவசாய குடும்பங்கள். பல ஆண்டு காலமாக விவசாயம் செய்து விவசாயத்தில் நொடிச்சு போன கிராமங்கள் நாங்கள். எங்களுக்கு ஏற்கனவே பருவமழையும் ஒழுங்காக பெய்யாது. மெயினாக சொல்ல போனீங்கன்னா நாங்குநேரியை சுற்றி இருக்கிற கிராமங்கள் இதை நீங்கள் உங்களை மாதிரி பத்திரிகைத்துறை சேர்ந்தவங்க, ஊடகத்துறை சேர்ந்தவங்க இதை முன்னிறுத்தி அரசாங்கத்துக்கு இதை கொண்டு போய் எங்கள் ஏரியாக்களை வந்து பார்க்க சொல்லுங்கள். இங்கே மக்கள் படுற வேதனையை பார்க்க சொல்லுங்கள். நாங்கள் உண்டு பண்ணுற பொருளுக்கு எங்களுக்கு உரிய விலை கிடைக்க மாட்டேங்குது. விளைய வைக்கிறதுக்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். என்ன பாருங்கள், விளைய வைக்க முடியாமல் இறந்து போகிறாங்க. இதை தயவு செய்து அரசு அதிகாரிகள் அந்தந்த சம்பந்தப்பட்ட துறைக்கு எடுத்துரைக்க சொல்லுங்கள். விவசாயிகள் மரணம் என்பது அரசாங்கம் மூலமாக எங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, விவசாயி தன்னால் செத்து போகிறான்ட்டு. நாங்கள் தன்னால் சாகலை, எங்கள் சோகத்தால் தான் விவசாயி சாகிறான். முடியாத பட்சத்தில் தான் விவசாயி சாகிறான். இன்றைக்கு கூட பாருங்கள், என்னுடைய நெருங்கிய நண்பர் விவசாய இடத்தை பார்த்துட்டு அது கறி கிடக்கிற பயிரை பார்த்துட்டு அந்த பயிருக்குள்ளேயே செத்து கிடக்கிறாரு. இதை நாங்கள் எங்கே போய் சொல்கிறது? யாராவது நம்புவாங்களா? நீங்கள் தயவு செய்து அந்த இடத்தையும் போய் வந்து பாருங்கள், அந்த வாழையை வந்து பாருங்கள். அந்த ஒரு இடம் மட்டும் இல்லை, எங்கள் ஏரியா பூரா சுற்றி வாங்க, எங்கள் கூட வாங்க, நாங்கள் கூட்டி கொண்டு போய் காட்டுறோம் பாருங்கள். பயிரெல்லாம் அந்த ஆள் கரிஞ்சு போகுது. போன பருவம் எங்களுக்கு நெல் யாருக்குமே விளையலை.